இன்றைக்கே இட்லி செய்யணும்னா காலையில் 7 மணிக்கு அரிசி ஊற வச்சிடணுங்க. அரைப்படி இட்லி அரிசி, உளுத்தம்பருப்பு கால் படியில் அந்த கோட்டு அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. தண்ணியில் கொட்டி களைஞ்சிக்கணுங்க. அப்படியே இந்த மிக்சியில் நான் அரிசி போட்டுக்கோங்க. நல்லா ஊறின பிறகு ஒரு 7 மணிக்கு ஊற வச்சா 12 மணிக்கு அரிசி போட்டுக்கோங்க. 7 மணிக்கு ஊற வச்சுங்க. எத்தனை மணிக்கு ஊற வச்சிங்களோ அதை வந்து 5 மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் போட்டு இப்படி அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. 3 பிட்டை போட்டுக்கிறாங்க. இப்போ அரிசி 3 பிட்டை நீங்கள் இப்படி போட்டுக்கோங்க. அதே தண்ணியை நீங்கள் ஊற்றி கலந்து அப்படி அரைச்சிக்காங்க. கரெக்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி நிறுத்தி சாரில் இப்போ வந்து சைடில் இருக்கிற அரிசிலாம் அப்படியே தள்ளி உள்ளார விடுங்க. ஏன்னா அரிசியெல்லாம் மேலே நின்றுக்கும். உள்ளார தள்ளி விடுங்க. உள்ளார தள்ளி விட்டு போட்டு விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு டைம் அரைச்சி டேக்ஸால் ஊற்றிட்டேன். இப்போ அது ரெண்டாவது டைமு மிக்சியில் அள்ளி போடுறேங்க அரிசி. பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு இதே தண்ணியில் இப்படி கொஞ்சம் சொன்ன மாதிரியே கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கோங்க. அவ்வளோதான். ரெண்டாவது டைம் மிக்சியில் போட்டாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா நெகு நெகுன்னு நல்லா அரைச்சிக்கணுங்க. நல்லா மஞ்சிடணும். நொர நொரன்னு வரக்கூடாது, நல்லா மஞ்சிக்கணும். இப்போ மூணாவது டைம் அரிசி போடுறேங்க இப்போ மிக்சியில். ஈஸியான வேலைங்க. டெய்லி நீங்கள் மிக்சியில் அரைச்சி அரைச்சி சும்மா ஒரு அரைப்படி போட்டிங்கன்னா அதே மிச்சம் ஆகிடும். டெய்லி நீங்கள் இப்படியே இட்லி தோசை செஞ்சுக்கலாம். 2 நாளைக்கு ஊற வச்சு பண்ணுங்கிற அவசியமே இல்லை. மறுநாள் பாரு, மூணாவது டைம் அரைச்சாச்சு. அவ்வளோதான். நல்லா நெகு நெகு நல்லா மஞ்சிடுச்சு நல்லா அரிசி. இப்போ இதுலேயே இந்த சார்லேயே தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம் கொஞ்சமாக. இந்த அளவுக்கு. சோடாப்பு இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இந்த அளவு சோடாப்பு கலந்துக்கோங்க. ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அந்த மிக்சி சார்லேயே இந்த மாவில் அப்படியே கலந்துக்கோங்க. அப்படியே நல்லா கலக்கி விட்டு நல்லா இதையே ஊற்றியாங்க அப்படியே. அவ்வளோதான். நல்லா கையில் நல்லா கலக்கிக்கங்க. நல்லா மாவு நல்லா கையில் கலந்தால் நல்லா புளிச்சு வரும். இந்த அளவுக்கு மாவு அள்ளி ஊற்றுனீங்களாக்கா நல்லா கலக்கி விட்ருங்க. நல்லா நல்லா கலங்கினா தான் நல்லா புளிக்கும். இந்த அளவுக்கு ஊற்றுனீங்களாக்கா சாயந்தரம் நீங்கள் தண்ணியும் கலக்க தேவையில்ல, உப்பு சோடாப்பு எதுவும் போட தேவையில்ல. இந்த அளவுக்கு கலக்கி வச்சிட்டிங்களாக்கா சாயந்தரம் 7 மணிக்கு மேலே நீங்கள் வந்து இட்லி தாராளமாக செய்யலாம். செஞ்சு பாருங்கள் இட்லி எப்படி வருது. நம்ம எதுவுமே எல்லாம் கலந்து.